குமாரன் அவர் வந்து ரொம்ப ஹையர் ஸ்டேஜில் இருந்த ஒருவர். அவர் மாதிரி ஒரு பரிசுத்தம் உள்ளவங்க முன்னாடியும் பிறக்கல. எப்போவுமே அவர் தான் மோஸ்ட் மோஸ்ட் ஹை. ஸோ குமாரன் தன்னுடைய மகிமையை நம்ம விட பெருசாக எண்ணலையாம். குமாரன் அவருக்கு இருந்த பொசிஷனை நம்மளை விட பெருசாக எண்ணலையாம். குமாரன் பூமிக்கு வந்து சாதாரண மனுஷனை போல வேலை செஞ்சு வாழ்கிற ஒரு வாழ்க்கையை நம்மளை விட பெருசாக எண்ணலையாம். பாருங்க, குமாரன் அவர் வாங்க போகிற அடிகளும் அவர் படப்போகிற அவமானம், நிந்த, இதை எல்லாத்தையும் நம்மை விட பெருசாக எடுக்கலையாம். நம்முடைய முழு சொத்து அவர்கிட்ட இருந்த எல்லாத்தை காட்டிலுமே நம்ம அவர் வந்து ரொம்ப பெருசாக பார்க்குறார். சரி, இதெல்லாம் எனக்கு ஏன் பண்ணணும்? ஏதாவது காரணம் சொல்ல முடியுமா? முடியாது. அது என்ன என்ன புண்ணியமோ தெரியல. நான் அவரை சூஸ் பண்ணல, அவர் தான் உங்களை என்னையும் சூஸ் பண்ணியிருக்கார்.